One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷபத்துக்கு உரிய நிறம், உரிய கடவுள், பயன்படுத்த வேண்டிய ரத்தினம், இது மூணுத்தையும் வச்சு என்ன அப்படின்னு பார்க்குறோம். ராசி அப்படின்னு வரும்போது கோச்சாரத்துக்கு பார்த்துக்கிறோம். நம்ம ஜாதகம்னு வரும்போது நம்ம லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபத்தில் பிறந்தாலே என்ன சொல்கிறாங்கன்னா, ரிஷபத்துக்குரிய நிறம், சுக்கிரனுக்குரிய நிறம் வெள்ளை தான் எடுப்பாங்க. கொஞ்சம் சந்திரனுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வர்றதுனால நாம் வந்து பிங்க் கலரையோ ரோஸ் மில்க் கலரையோ நம்ம பல இடங்களில் சொல்லிகிட்ருக்கோம். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு ரிஷபத்துக்கு உரிய கலர் அப்படின்னு பார்த்தா rose milk colour, pink colour அப்படின்னு எடுத்துடலாம். அடுத்தது பார்க்கும்போது இதற்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக rishabam அப்படின்னாலே அது வந்து சுக்கிரனை குறிக்கிறதுனால கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்கம்பாங்க. ரிஷபத்திலே பிறந்ததுனால கிருஷ்ணர் வழிபடுங்க அப்படிம்பாங்க. குறுக்கமாக பார்க்க போனால் பெருமாள் வழிபாடு ரெண்டாவது. அடுத்தது நவரத்னத்தில் எது அப்படின்னு பார்க்கும்போது வைரம் அப்படின்னு எடுப்பாங்க. இது மூணும் தான் வந்து ரிஷபத்துக்கு முக்கியமானது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இதை தான் நீங்கள் பண்ணணும், இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, இந்த கடவுளை வழிபடுங்க, இந்த ரத்தினத்தை வந்து கல் வச்சு நீங்கள் வந்து நகையாக போட்டுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிவிடுவாங்க. இதை விட வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை தவறாக சொல்கிறது வேறு எதுவும் கிடையாது. எப்போதுமே ஒரு ஊருக்கு ஒரு அடையாளம் இருக்கிற மாதிரி ஒரு ராசிக்கு ஒரு அடையாளம். இந்த அடையாளம் எல்லாருக்குமே நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பலனை கொடுக்காது. இதுக்கு தான் என்ன பண்ணும், லக்ன அடிப்படையில் ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்குறோம். இந்த ரிஷப லக்னத்துக்கு யார் யாரெல்லாம் நட்பு கிரகம், எது எதெல்லாம் பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரிஷப லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவர். ரெண்டாம் இடம்ங்கிறது நல்ல விஷயந்தான், ஐந்தாம் இடம்ங்கிறது நல்ல விஷயந்தான். இந்த புதன், அப்போ புதனுக்குரிய பச்சை நிறம் வந்து உண்மையிலே பலனை கொடுக்கும். அதே சமயம் இந்த ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமாக குறிக்கணும். அப்போ நல்ல நிலைமை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, புதனுடைய வலிமை எப்படி இருக்குன்னு பார்த்து தான் இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துகிறதா என்னான்னு பார்க்கணும். அப்போ எப்படின்னா, புதனுக்கு பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் புதன் இருந்தால், அதாவது நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்து ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய புதன் வந்து கடகத்தில் இருந்தால் நீங்கள் புதனுக்குரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தினா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதி பத்தாம் அதிபதினு எடுப்பாங்க. இப்போது ரிஷப லக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு எடுக்கும்போது சனி வந்துடுவார். பத்தாம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போதும் சனி பகவான் வந்துடுவார். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு பார்க்கும்போது எந்த கிரகம் நம்ம பாவத்தை சொல்லும் சனியை ஒதுக்குறோமோ அவர் தான் யோகாதிபதி. ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கிரகம் வந்து ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஆதிபத்தியம் வகித்தால், அப்போ ஒரு கேந்திரம் அப்படிங்கும்போது சனி வந்து இந்த இடத்துல பத்தாம் இடத்துக்கு உரியவருங்கிறனால ஒரு கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறாரு.
அடுத்தது ஒரு திரிகோணத்துக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறார்னா ஒன்பதாம் இடத்துக்கு உரியவருங்கிறனால அந்த ஒன்பது பத்துக்கு உரியவர் சனிங்கிறதுனால அவர் என்னதான் பாதகாதிபதியாக இருந்தாலும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வகிப்பதால் அவர் வந்து யோகாதிபதி. அப்போ ரிஷப லக்கணத்துக்கு சனி என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சனி வந்து நீச்சம் பெற்றிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சனிக்குரிய நீல நிறத்தை வந்து ரிஷப லக்னக்காரர்கள் பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கவே கிடைக்காது, மாறா நெகட்டிவ் பலன். இப்போ இப்படி எடுத்துக்கோங்க. அப்போ ரிஷப லக்னத்துக்கு உரிய நிறம் ஒரு மாதிரி பால் வெள்ளை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து பாலை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால பால் வெள்ளை நிறம், rose milk colour, pink colour, இது எல்லாமே சுக்கிரனுடைய நிறம்ங்கிறத யோசிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரிஷப லக்னத்துக்கு உரிய கிரகமான சுக்கிரன் அதுக்கு பகை வீடான கடகத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ இருந்தால் நல்ல பலனை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அதனால் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிரன் அதோட பகை வீடுகளான கடகத்திலையும் சிம்மத்திலையும் இல்லாமல் இருந்து இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்திலும் இல்லாமல் இருந்தால், இது வந்து ரிஷப லக்னத்துக்கு தான். இப்படி இருக்கிற பட்சத்தில் சுக்கிரனுடைய நிறம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து பகை வீடான கடகத்திலையும் சிம்மத்திலையும் இல்லாமல் பாதகஸ்தானமான மகரத்திலும் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் சுக்கிரனுக்குரிய கடவுளை பெருமாளை நீங்கள் வழிபட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது சுக்கிரனுக்குரிய ரத்தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைரம் உங்களுக்கு எப்போ பலன் அளிக்கும்னா, நீங்கள் ரிஷப லக்கணமாக பிறந்து உங்கள் ரிஷப லக்கணத்துக்குரிய சுக்கிரன் கடகம் சிம்மம் போன்ற பகை வீடுகளில் இல்லாமல் ஒன்பதாம் இடமான மகரம் போன்ற பாதக வீட்டிலையும் இல்லாமல் இருக்கும்போது தான் இந்த சுக்கிரன் உங்களுக்கு பலனை கொடுப்பார். மற்றபடி நான் வந்து ரிஷபத்தில் பிறந்துட்டேன், அதனாலேயே வந்து நான் வைரம் தான் போட்டுக்குவேன், பெருமாளை மட்டும்தான் கும்பிடுவேன்னா உங்களுக்கு நெகட்டிவான பலனை தான் கொடுக்கும். ஏற்கனவே ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய புதன் நிலவரத்தையும் சொல்லியாச்சு, ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரிய சனியோட நிலவரத்தையும் சொல்லியாச்சு. அப்போ புதனுக்குரிய பெருமாளை வணங்குவதுன்னா உங்களை ரிஷபலக்கண ஜாதகத்தில் புதன் வந்து பாதகஸ்தானத்திலேயோ பகைஸ்தானத்திலேயோ மறைவிடங்கள்லையோ இல்லாமல் இருக்கணும். அடுத்தது அதே போல் சனியும் பாதகஸ்தானத்தில் இல்லாமல் நீச்சம் பெறாமல் நல்ல நிலையில் இருந்தால் சனிக்குரிய நிறமான நீலத்தை பயன்படுத்தலாம். சனிக்குரிய ரத்தனமான அந்த நீலக்கல்லுங்குரிய ப்ளூ சஃபயரை பயன்படுத்திக்கலாம். சனிக்குரிய கடவுளையும் நீங்கள் வணங்கலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த ரிஷப லக்கணத்துக்கு பகையாளின்னு ஒரு லிஸ்ட்டு எடுப்போம். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் யோகாதிபதி, ஐந்துக்குரிய புதனும் யோகாதிபதினு எடுப்பாங்க. பொதுவாகவே சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு பார்க்கும்போது கடுமையான பகை கிரகத்தில் ஒன்று வந்து சூரியன். துலாம் லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதியாகவே வந்துடுவார் சூரியன். இங்கே ரிஷப லக்னம்னு பார்க்கும்போது நாலாம் இடத்தை ஓரளவு அதிர்ஷ்ட லக்னமாக எடுத்துப்பாங்க. இப்படியே பார்க்குற பட்சத்தில் அப்போ சூரியன் வந்து ரிஷப லக்னத்துக்கு நாலுக்குரியவர் யோகத்தை செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்தா இந்த சூரியன் தனக்கு வந்து நீச்சம் தரக்கூடிய வீடான துலாமில் இருந்தீங்கன்னா அப்போ சூரியனுக்குரிய ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு பலன் கொடுக்காது, சூரியனுக்குரிய சிவன் உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாது, சூரியனுக்குரிய ரத்தனமான மாணிக்கமும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது சந்திரனையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சந்திரன் பொதுவாக மூன்றாம் இடத்துக்குரிய அதிபதி. அதில் வந்து பெரிய அளவுக்கு மைனஸையோ ப்ளஸ்ஸையோ பார்க்க முடியாது. கடகத்துக்கு வந்து சூரியன் எந்த அளவுக்கு பகையோ அதே அளவுக்கு சந்திரனும் பகை. அதே சமயத்தில் மூணாம் அதிபதியான சந்திரன் விருச்சிகத்தில் போய் நீச்சம் அடையாமல் இருந்தாலும், அதே போல் பாதகஸ்தானமான மகரத்தில் இல்லாமல் இருந்தாலும், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கிற பட்சத்திலையும் சந்திரனுக்குரிய ரத்தனங்களை பயன்படுத்தலாம். சந்திரனுக்குரிய ரத்தனம் வந்து முத்து. சந்திரனுக்குரிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சாதாரணமாக பார்வதி எடுத்துக்கிறோம். அடுத்து சந்திரனுக்குரிய நிறம்னு பார்க்கும்போது வெள்ளை எடுத்துக்கலாம். அப்போ தான் அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த லக்னத்தில் பிறந்துட்டோம்னாலே இதை மட்டும்தான் போடுவோம், இதுக்கு எகென்ஸ்டான கலரை போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலன் தராது. அப்படியே நீங்கள் லைனாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் அப்படிங்கிறது ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம். அப்போ பாதி நல்லவர் பாதி கெட்டவரா அப்படின்னு எடுக்க முடியாதுல்ல. அப்போ ரிஷபத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்கும்போது செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்கான்னு தான் பார்த்துக்கணும். செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்குன்னா கடகத்தில் இருந்தால் நீச்சமாயிடும், மிதுனத்துலேயோ கன்னிலேயோ இருந்ததுன்னா பகையாயிடும். இங்கே மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம் பெற்றாலும் இந்த லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம் ஆயிடுறதுனால செவ்வாயை ரொம்ப கவனித்து மகரத்தில் இல்லாமல் இருக்காரா, செவ்வாய் உச்சம்லாம் மாறு தட்டிக்க கூடாது. ஒம்போதாம் இடம்ங்கிறது இந்த பகையான இடம். அடுத்தது செவ்வாய் வந்து நீச்சமான கடகத்தில் இருக்காரா, செவ்வாய்க்கு பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்காரா அல்லது கன்னியில் இருக்காரான்னு பார்த்து இதெல்லாம் இல்லாத நல்ல நிலையில் இருந்தார்னா அந்த செவ்வாயும் உங்களுக்கு யோகத்தை செய்வார். இதை வச்சு தான் முடிவு பண்ணும். நீங்கள் முருகனை கும்பிடலாமா வேணாமாங்கிறத பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த செவ்வாயை வந்து யோசிக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது செவ்வாய்க்குரிய நிறமான சிவப்பை பயன்படுத்திக்கலாம், செவ்வாய்க்குரிய ரத்தனமான பவளத்தையும் பயன்படுத்திக்கலாம். இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு. குரு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்கணத்துக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவர். பொதுவாகவே எட்டாம் அதிபதியாக வந்துட்டாலே அவர் வந்து பெரிய அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு அவர் வந்து பகையாளியாக நம்ம பார்க்கறதுனால பொதுவாகவே ரிஷப லக்னத்துக்கு மஞ்சள் நிறம் வந்து பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். என்ன தான் சிக்கலை கொடுத்தாலும் கடைசியாக கொஞ்சம் ரிலீஃப் பண்ணுறவர். பொதுவாக ரிஷப லக்னக்காரர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க யாரை பெருசாக எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து பிரச்சனையை விட்டு வெளியில் வர்றதுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாகவும் இருப்பாங்க. பொதுவாக அந்த ரிஷப லக்னத்துக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது சொல்லியாச்சு. இதுதான் வந்து ரிஷப லக்னத்தோட மிகப்பெரிய ரகசியமாக இருக்கும். நான் rishabam, அதனால் வந்து நான் பெருமாளை தான் கும்பிடுவேன். நான் rishabam, அதனால் சுக்கிரனுக்குரிய நிறத்தை மட்டும்தான் பிங்கையோ ஒயிட்டையோ தான் யூஸ் பண்ணுவேன், நான் வந்து வைரத்தை மட்டும்தான் பயன்படுத்துவேன்னு பயன்படுத்திங்கன்னா இது நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களோட பலத்தையும் பலவீனத்தையும் பொறுத்து இருக்குது. இந்த இடத்துல உங்கள் எதிரிகள் பலவீனம் அடைந்தால் அவர்கள் உங்களுக்கு பலமாக வேலை பார்ப்பாங்க. உங்கள் கிரகத்துக்கு ச வலிமையை சேர்க்கக்கூடிய நட்பு கிரகங்கள் பலம் இழந்து போயிடுச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் என்ன தான் யூஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது. இதை நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடுறவங்களுக்கு, உழைப்பை நம்புகிறவங்களுக்கு இது தேவையில்லை. அதனால் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.